முதல்ல ஒரு சாதாரண கால். ஆனா அதுக்குள்ள ஒளிஞ்சிருந்தது ஒரு அசாதாரண வலி. ப்ராஜெக்ட் வேலை இருக்கு, அரை மணி நேரம் கழிச்சு பேசுறேன்னு சொன்ன ஒரு வார்த்தை அவளுக்கு கடைசி நம்பிக்கையா மாறிடுச்சு. ஒரு மணி நேரம், இன்னொரு மணி நேரம் அவ வெயிட் பண்ணினா. ஆனா கால் வரல. மறுபடியும் அவ கால் பண்ணினா அன்புக்காக. ஆனா அவன் சொன்ன வார்த்தைகள் அவ மனச நொறுக்கி போட்டுச்சு. சாரி, இனிமே உன்னை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே போனை வச்சா. அதுக்கப்புறம் அவ பேசவே இல்ல. ரெண்டு நாளுக்கு பிறகு அவனை குற்ற உணர்ச்சி தின்ன ஆரம்பிச்சுது. பாவம், நேத்து ரொம்ப ஹார்ஷா பேசிட்டேன்னு நினைச்சு மறுபடியும் கால் பண்ணினா. ஆனா இந்த தடவை அந்த குரல் அவளோட இல்ல. அவ இறந்துட்டாப்பான்னு அவ அம்மா சொன்ன ஒரு வரி அவன் உலகத்தையே நிறுத்திச்சு. கையில் கிடைச்சது ஒரு லெட்டர். நீ ஃபீல் பண்ணாதடா, எனக்கு உன் மேல எந்த கோவமும் இல்ல. எனக்கு பிரெயின் டியூமர், நீ கஷ்டப்படுவேன்னு சொல்லாம மறைச்சேன். நேத்து கடைசியா உன்கிட்ட பேசணும்னு தான் கால் பண்ணேன். உன் கூட இருந்த கொஞ்ச நாள் தான் என் வாழ்க்கையில ரொம்ப சந்தோஷமான தருணம். இந்த ஜென்மத்துல அது போதும்தா. நீ அழாத, நான் எப்பவும் உன் பக்கத்துல தான் இருப்பேன். லெட்டரை முடிச்சதும் அவன் கதறினா. ஏண்டி என்கிட்ட சொல்லாம மறைச்ச? தெரிஞ்சிருந்தா உன்னை எப்படியாவது காப்பாத்திருப்பேன்டி. ஏண்டி என்னை தனியா விட்டு போன? சில நேரம் ஒரு பிஸி, ஒரு லேட்ட கால், ஒரு ஹார்ஷ் வேர்ட் ஒரு மனிதனை முழுசா இழக்க காரணமா மாறிடும். நம் அன்புக்குரியவர்களிடம் எந்தச் சூழ்நிலையிலும் கடுமையான வார்த்தைகள் உபயோகிப்பதை தவிருங்கள். சில வேளை அடுத்த நாள் அவர்கள் உயிரோடு இல்லாமலும் போகலாம்.
சொல்லுங்க பேபி.
என்னோட MORA YouTube channel like பண்ணுங்க, கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.